Hi friends, welcome back to my channel. Another ஒரு ஆசமான அப்டேட்டோட வந்திருக்கேன்.
என்னையா ஓவரா பேசுறானே தவிர பாம்ப வெளிய விட மாட்டேங்கிறானையா.
சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மேஜர் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் அப்டேட் கொடுத்துருக்காங்க சென்னை கார்பரேஷன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா டி நகர் அண்ட் ஆழ்வார்பேட் தான் அந்த ரெண்டு இடம். டி நகரில் பார்த்தீங்கன்னா ஒரு பிரிட்ஜ் இருக்கும். ஸோ மகாலி நம்ம Usman road and Mahalingam road connect பண்ணுற இடத்துல ஒரு பிரிட்ஜ் இருக்கும். ஸோ அந்த பிரிட்ஜை வந்து டெமாலிஷ் பண்ணிவிட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா பெனிஃபிட் டு the public ஒரு ஒரு பிளாட்ஃபார்ம் மாதிரி கட்டி அதில் வந்து இவி ஸ்டேஷன் வந்து போட போகிறாங்க. அண்ட் அதில் வந்து பார்த்தீங்கன்னா பைக்லாம் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்பேசஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து த்ரீ பாயிண்ட் செவன் ஃபைவ் க்ரோரில் வந்து நம்ம சென்னை கார்பரேஷன் வந்து இதை அண்டர்டேக்கன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? இந்த இதை வந்து நம்ம எலக்ட்ரிசிட்டி யார் கொடுக்குறான்னு பார்த்தீங்கன்னா நம்ம டான்ஜெட்கோ கூட கனெக்ட் பண்ணி நம்ம பண்ணிட்டு இருக்காங்க. இதை வந்து ஒரு urban spaces and improvement to the public communities. So எல்லாமே ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ பப்ளிக் கம்யூனிட்டிஸும் இருக்குது. லைக் த்ரீ விமன் டாய்லெட் இருக்குது, பப்ளிக் டாய்லெட் இருக்குது, அண்ட் மென் டாய்லெட் இருக்குது. ஸோ இது இப்போ இது வந்து பப்ளிக் பார்க்கிங் ஸ்டேஷன்ஸ் இருக்குது. Two wheeler and five commercial parking stations இருக்குது. ட்ரிங்கிங் வாட்டர் ரிவர்ஸ் ஆஸ்மோசிஸ் ப்ராசஸில் வந்து ட்ரிங்கிங் வாட்டர் இருக்குது. டி நகரில் ஒரு பிரிட்ஜ் இருக்கும், நம்ம மகாலிங்கபுரம் அந்த பிரிட்ஜு சொன்னேன் இல்லையா, அது வந்து கீழே வந்து ஒரு பார் லைக் ரிவர்ஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஸ்பேஸ் இருக்கும், யூட்டர்ன் பண்ணுற மாதிரி ஒரு ஸ்பேஸ் இருக்கும். அதை வந்து அஃபெக்ட் பண்ணாத மாதிரி இந்த ப்ராஜெக்ட் நடக்கும் அப்படின்ற மாதிரி சென்னை கார்பரேஷன் ஒரு முடிவு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இதில் வந்து ரெண்டு இடத்துலையுமே இந்த ஆழ்வார்பேட்டை அண்ட் டி நகர் ரெண்டுத்துலையுமே வந்து சிசிடிவி ப்ரொடக்ஷனோட இருக்கும். அண்டு இது வந்து ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ப்ராஜெக்டாக இருக்கும். ஏன்னா இப்படி பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம போயிட்டு ஏதாவது பர்ச்சேஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா ஜென்ரலி லைக் ஒரு பிரிட்ஜ் இருக்கனால அது வந்து யூட்டர்ன் பண்ணுறது போகிறது எல்லாமே லைக் ஒரு சிரமமாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் பெனிஃபிட்டாக தான் இருக்கும். ஏன்னா இப்போது ஹோல் இது பிரிட்ஜை வந்து எடுத்துகிட்டு ஒரு பப்ளிக் கம்யூனிட்டிஸ் லைக் இந்த லைக் வாக்கிங் ஸ்ட்ரீட் மாதிரி நம்ம பண்ண போகிறாங்க. ஸோ நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you. Like and subscribe.